Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் வரப்போகிற விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நல்லா பூ மாதிரி சாஃப்டான காரப்பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கொழுக்கட்டை வந்து ஒரு 10-15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி இதே மெத்தடில் இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் ஹார்ட் ஆகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த காரப்பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் 1.5 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக வறுத்துடுங்க. இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கரிஞ்சிடக்கூடாது, நல்லா பொன்னிறமாச்சுன்னா போதும். அப்போ தான் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பும் இந்தளவுக்கு நல்லா பொன்னிறமானதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை, காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு வறுப்பட்டதும் இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையுமே லைட்டாக வறுத்துடுங்க. ஸோ தேங்காய் வந்து ரொம்பவே கலர் மாறிடக்கூடாது. ஜஸ்ட் லைட்டாக அதனுடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுப்பட்டுச்சுன்னா போதும். அப்போ தான் கொழுக்கட்டை வந்து நமக்கு கலர் மாறாமல் இருக்கும். இப்போ எல்லா பொருளுமே நல்லா வறுப்பட்டு அதுலேருந்து நல்லா ஒரு வாசம் வருது. இப்போ இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ 1 கப் கொழுக்கட்டை மாவுக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இதை ஒரு டைம் லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ இந்த தண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மாவை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கப் கொழுக்கட்டை மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடுங்க. ஸ்டவ் ஹைலியே இருந்துச்சுன்னா மாவை சேர்த்ததும் இது சீக்கிரமாக கட்டிப்பட ஆரம்பிச்சிடும். ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதில் சின்ன சின்னதாக கட்டி ஏதாவது விழுந்துச்சுன்னா கூட இது மாதிரி நல்லா அமுத்தி விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா சரியாக போயிடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. மாவு வந்து நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு பதம் செக் பண்ணிடலாம். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிட்டு இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் கொஞ்சம் கூட மாவு ஒட்டாமல் இருக்கணும். இதுதான் கொழுக்கட்டைக்கு கரெக்டான பதம். ரொம்பவே கெட்டியாக கிடக்கூடாது, அதே மாதிரி மாவு ரொம்பவே இணக்கமாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக வரும். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அதே கடாயிலேயே மாவு இருந்துச்சுன்னா கடாயுடைய சூட்லேயே மாவு வந்து ரொம்பவே இறுகி போயிடும். அதனால் மாவு ரெடியானதும் உடனே இது மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்துடுங்க.
சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது நல்லா ஆறட்டும். லைட்டாக ஆறி கைக்கு பொறுக்கிற சூட்டில் இருக்கிற போது இதை நம்ம பிசைஞ்சு கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் மாவு லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்குது. இப்போ இதை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்பவே அதிக நேரம் பிசையக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மாவுமே ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா போதும். தேவைப்பட்ட அப்பப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ மாவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம சின்ன சின்னதாக கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு எந்த சைஸில் கொழுக்கட்டை வேணுமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு மாவை எடுத்து பாருங்கள், இது மாதிரி ரோல் மாதிரி நல்லா உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ஒரு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா இது மாதிரி விரலச்சு வந்து நல்லா பதிஞ்சிரும். அவ்வளோதான். இப்போ இதே மாதிரி நீங்கள் எல்லா கொழுக்கட்டையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு இது மாதிரி கொழுக்கட்டை பிடிக்க வரல அப்படின்னா நம்ம சின்ன சின்னதாக மணி கொழுக்கட்டை மாதிரி உருட்டி கூட வேக வைக்கலாம். அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து நமக்கு சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இது மாதிரி. இப்போ எல்லா மாவையுமே இது மாதிரி சின்ன சின்னதாக கொழுக்கட்டை பிடிச்ச ஒரு இடியப்ப பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி உங்ககிட்ட இடியப்ப பிளேட் இல்லை அப்படின்னா நீங்கள் இட்லி தட்டில் கூட கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் வேக வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சிடலாம். இப்போ அதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வந்துட்டுருக்கு. இது மாதிரி நல்லா தள தளன்னு தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற கொழுக்கட்டைகளை உள்ளே வச்சுடுங்க. வச்சுட்டு இப்போ இட்லி பாத்திரத்தோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. 8 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் போல் ஆகிடுச்சு. பாருங்கள், கொழுக்கட்டை எல்லாமே நல்லா பூ மாதிரி சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை அதிக நேரம் வேக வச்சிடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாவை நல்லா வேக வச்சிருக்கிறதுனால இப்போ அதிக நேரம் இருந்துச்சு அப்படின்னா கொழுக்கட்டை எல்லாமே ஹார்டான மாதிரி ஆகிடும். கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும், இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்துடும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கார பிடி கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய விதமான கொழுக்கட்டை ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய ரெசிபி லிங்க் எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.